Hi everyone, welcome and welcome back to 369 Tarot in Tamil. So உங்களுக்கான ஒரு நற்செய்தி என்ன அப்படின்னு பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு tarotல நான் ஒரு கார்டு எடுக்கிறேன். நிறைய வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு வருது. பட் அது வந்து கலந்துருக்கும். எந்த மாதிரியான வாய்ப்புகள் அப்படின்றத நீங்கள் தான் அனலைஸ் பண்ணணும். வெதர் அது உங்களுக்கு நல்லதா கெட்டதா அப்படின்றத நீங்கள் பொறுமையாக யோசித்து ஒரு முடிவை எடுத்து அதில் வெற்றியும் பார்ப்பீங்க அப்படின்ற ஒரு விஷயந்தான் இங்கே இருக்குது. வா, சூப்பரில். நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிட்டு இருக்கிற விஷயத்துக்கு போராடிட்டு இருக்கிறீங்க, என்ன செய்யன்னு தெரியாமல் ஒரு குழப்பம் இருக்குது. பொறுமையாகவே வந்து இருங்க, தைரியமாக இருங்க. உங்களுக்கான சக்ஸஸ் வந்து அதில் இருக்குது அப்படின்னு பார்க்க முடியுது. ஸோ உங்களுக்கான ஒரு நற்செய்தி, யங்கர் உமன், யாராவது ஒரு கேர்ள் மூலமாக உங்களுக்கு ஒரு சிலருக்கு ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கலாம். யாரோ ஒரு புதுசாக ஒரு ரிலேஷன்ஷிப் ஏற்படலாம். இல்லை ஆல்ரெடி தெரிஞ்சவங்க ஒரு கேர்ள் மூலமாக இல்லை ஒரு விமன் ஒரு லேடி மூலமாக உங்களுக்கு சம்திங் will happen, ஏதோ ஒரு டீலிங் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. டூ ஃபேஸ்டு ஃப்ரெண்டு, ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது அவசியம். உங்ககிட்ட ஒரு முகமும் பின்னால் ஒரு முகமும் வச்சிட்ருக்கலாம். அந்த மாதிரி இருக்கிறவங்க யாராவது உங்களை சுற்றி இருக்கலாம். You should be careful. அப்படி யாராவது இருந்தாலும் அந்த விஷயத்துலேருந்து நீங்கள் successful outcome to your problem. அந்த மாதிரி ஒருத்தவங்க உங்களுக்கு ப்ராப்ளம் க்ரியேட் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னாலும் அந்த ப்ராப்ளம்லேருந்து நீங்கள் வெளியில் வந்துடுவீங்க. மோரோவர் இன்னொன்று என்ன பார்க்க முடியும்னா, உங்களுக்கான ஒரு நற்செய்தி, என்ன பிரச்சனையை வந்து மீட் பண்ணிகிட்ருக்கீங்களோ, என்ன ப்ராப்ளம் போயிட்டுருக்கோ அது வந்து உங்களுக்கு சால்வ் ஆகி ஒரு வெற்றிகரமான ஒரு அவுட்கம் வந்துட்டு இருக்க போகுது. Okay, so thank you for வாட்சிங்.